ஒரு அழகான காடு இருந்துச்சு. அந்த காட்டுல பச்சை நிறத்துல உடலும் கோவை பழத்தோட நிறத்துல செவந்த வாயும் கொண்ட கிளி ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அந்த காட்டுல சுட்டி அணில் ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அந்த அணிலோட பேர் கவி. அந்த அணில் புத்திசாலியாகவும் சிறந்த உழைப்பாளியாகவும் இருந்துச்சு. அணில் தன் நண்பர்களோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்துச்சு. அணில் ஒவ்வொரு நாளும் சுறுசுறுப்பாக காட்டில் உள்ள உணவுகளை சேகரித்து தன் மர வீட்டில் பாதுகாப்பாக வைக்கும். ஒரு நாள் கிளி பழமரத்து மேல உட்காந்து பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து அணில் தன் நண்பர்களோடு விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த கிளி சாப்பிட்டு முடித்தவுடன் பழங்களை பறிச்சு தூக்கி எறிஞ்சிச்சு. அணில் அந்த பழங்களை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அதை பார்த்த கிளி, இது என்னுடைய பழம், இதை நீ சாப்பிடக்கூடாது, இதை எதுக்கு நீ எடுக்கிற அப்படின்னு கோபமா கத்துச்சு. அணில் சிரிச்சுக்கிட்டே, நீ ஏன் இப்படி சொல்ற? இந்த காடு நம்ம எல்லோருக்குமே சொந்தமானது. இதில் உள்ள பழங்களை நாம எல்லோருமே பறிச்சு சாப்பிடலான்னு சொன்னுச்சு. இதை கேட்ட கிளி அணிலை பார்த்து, நீ என்னை பார்த்து பயப்படணும், நான் அந்த காட்டோட அழகு நிறைந்த பறக்கும் இளவரசி அப்படின்னு பெருமையோடு சொல்லுச்சு. அடுத்த சில நாட்கள்ல கோடைக்காலம் வந்துச்சு. காட்டுல கடும் வறட்சி வந்துச்சு. மரங்கள்ல பழங்கள் கிடைக்கிறது குறைஞ்சு போச்சு. தானியங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கிளி காடு முழுவதும் உணவு தேடி அலைஞ்சிச்சு. ஆனா உணவு கிடைக்கல. கிளி மிகுந்த களைப்போட ஒரு மரத்து மேல உட்கார்ந்துருந்துச்சு. ஆனா அணில் தான் சேகரிச்சு வச்ச தானியங்களை சாப்பிட்டுக்கிட்டு கவலையின்றி இருந்துச்சு. கிளி அணிலை பார்த்து, நண்பா, எனக்கு கொஞ்சம் தானியம் கொடு, நான் பசியால ரொம்ப களைப்பா இருக்கேன்னு சொன்னுச்சு. அணில் கிளிய பார்த்து, நான் பழம் கேட்டப்ப நீ என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தின, இப்ப என்கிட்ட நீ பழம் கேட்கிறேன்னு சொன்னுச்சு. கிளி பாவமாக, நான் செஞ்சது தவறானது, உன்னோட உதவியால தான் நான் உயிர் பிழைக்க முடியும்னு சொன்னுச்சு. அணில் கிளிக்கு தானியங்களை கொடுத்து உதவுச்சு. உள்ளதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து வாழணும்னு சொன்னுச்சு. கிளி அந்த நாள் முதல் அதோட வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு சுயநலத்தை விட்டு பகிர்ந்து வாழ ஆரம்பிச்சிச்சு.